புதுக்கோட்டையில் எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார் அதனை பார்க்கலாம் கல்வெட்டுகள் தொல்லியல் சின்னங்கள்னு நிறைஞ்சு சோழர் பாண்டியர் முத்தரையர் தொண்டைமான்களால் ஆட்சி செய்யப்பட்ட வரலாற்று புகழ்பெற்ற புதுக்கோட்டை மண்ணில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மொழிப்போர் பெரும் முக்கியத்துவம் கொண்டது அந்த மொழிப்போரில் உயிரை தந்து தமிழ்காத்த இரண்டு தியாகிகள் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை சார்ந்தவங்க பிராலிமலை சண்முகம் கீரனூர் முத்து இந்த ரெண்டு பேரையும் மறக்க முடியுமா இந்திய நிறுத்துங்கள் என்று அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் அவர்களுக்கும் தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுங்கள்னு பேரறிஞர் அண்ணாவுக்கும் கடிதம் எழுதி அனுப்பிவிட்டு உயிர் நீத்தார் கீரனூர் முத்துவர்கள் நம் உயிரோடு கலந்து நம்ம இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம் தாய்மொழியான தமிழ்மொழியை காக்க நஞ்சுண்டு இறந்தார் விராலைமலை சண்முகம் அவர்கள் அந்த தியாக செயல்களுடைய நினைவை போற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுல கீரனூரில் கீரனூர் முத்து சீரணி ரங்கமும் திருச்சி பாலக்கரையில் கட்டப்பட்ட பாலத்துக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் கீழப்பழுவர் சின்னச்சாமி விராலிமலை சண்முகம் ஆகியோர் நினைவா சின்னச்சாமி சின்னச்சாமி சண்முகம் பாலம்னு பெயர் வச்சார் நம்முடைய முத்தமிழறிஞர் அவர்கள் புதுக்கோட்டைக்கு எத்தனையோ சிறப்புகள் பெருமைகள் இருந்தாலும் அதில் முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் நாள் திருச்சி மற்றும் தஞ்சை மாவட்டங்களின் சில பகுதிகளை ஒன்றிணைத்து புதுக்கோட்டை என்ற புதிய மாவட்டத்தை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார் இந்த புதுக்கோட்டை மாவட்ட அரசு விழாவை புதுமையா நடத்தி காட்டியிருக்கிறார் நம்ம மாவட்டத்தை பொறுப்பு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சட்ட அமைச்சராக இருந்தவர் இப்போது கனிமவளத்துறை அமைச்சராகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் மக்கள் நலனுக்காக ஏராளமான முன்னோடி திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டை மீண்டும் தலைநிமல வச்சு பொருளாதார வளர்ச்சியில் சாதனை படைத்திருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசு மேலே பலரும் அரசியல் லாபங்களுக்காக வயிற்று பிழைப்புக்காக நாள்தோறும் அவதூறுகளை பரப்புகிறாங்க அப்படி பரப்புறவங்களுக்கு முதல் ஆளா ஊடகங்களுக்கு முன்னாடி வந்து எதிர்வாதங்களை வைக்கக்கூடியவராக பதில் கொடுக்கக்கூடியவராக தான் நம்முடைய ரகுபதி அவர்கள் தன்னுடைய ஆழமான ஆணித்தரமான வாதங்களின் மூலமா ஆட்சியை காக்கும் அரணாக விளங்குகிறார் அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல இந்த மாவட்டத்தின் இன்னொரு அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறை மூலமாக மிக சிறப்பான பணியை செய்து வருகிறார் திராவிட இயக்கத்தின் அடிப்படை நோக்கமே சமூக நிதி தான் அதனை காக்கும் துறையை அவர் கையில் வைத்துள்ளார் சாதி அடையாளமாக சுட்டப்பட்ட விடுதிகளை சமூக நிதி விடுதியாக பேர் மாற்றியது அது மட்டுமல்ல விடுதிகளை நவீனமயமாக்குகிறார் மையநாதன் அவர்கள் அனைவருக்குமான அரசு என்பதை மெய்ப்பித்து வருகிறார் மையநாதன் அவர்கள் இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ரகுபதி அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் மையநாதன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய அரசு அதிகாரி அனைவருக்கும் எனது பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இருநூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான ஐநூற்றி எழுபத்தி ஏழு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வச்சு இருநூத்தி ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூற்றி மூணு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி நாற்பத்தி மூணாயிரத்தி முன் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பேருக்கு முன்னூற்றி நாற்பத்தி கோடிய கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆக மொத்தமாக எழுநூற்று அறுபத்தாறு கோடி ரூபாய்க்கான நலத்திட்டங்களை மக்களிடம் வழங்கக்கூடிய விழா இந்த விழா இன்னைக்கு திருமயத்தில் உருவாக்கி இருக்கக்கூடிய பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு மருத்துவமனையையும் அரிமள ஒன்றியத்தில் புதுசாக கட்டப்பட்டிருக்க சமத்துவபுரத்தையும் திறந்து வச்சுருக்கிறோம் இதுக்கான ஒப்புதலை எங்கிட்ட வாங்கும்போது நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதுல இருந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை அந்த பட்டியலை வாங்கி நான் பார்த்தேன் அந்த இருந்த பணிகளில் முக்கியமான சிலவற்றை மட்டும் சொல்லணும்னா திருமயத்திலையும் ஆலங்குடியிலும் அரசு கலைக்கல்லூரிகள் தொடங்கப்பட்டிருக்கு புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி அதிக பல் மருத்துவ பல் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்பட்டிருக்கு புதுக்கோட்டை ராஜகோபால தொண்டைமானைக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட அமைக்கப்பட்டு வருது திருமயம் தொகுதியிலும் ஆலங்குடி தொகுதியிலும் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டிருக்கு புதுக்கோட்டை அண்ணா சிலையிலிருந்து அறநாங்கி செல்லும் சாலையில கீரனூர் வரை நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு முன்னூற்றி நாற்பத்தி நாலு அரசு பள்ளிகளில் ஆய்வகங்கள் அமைக்கப்பட்டிருக்கு முப்பத்தி மூணு திருக்கோயில் பணிகள் செய்யப்பட்டிருக்கு இப்படி ஏராளமான திட்டங்களை வரிசையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இத்தனை திட்டங்கள் செஞ்சிருக்க திருப்தி அடைகிறவன் இல்லை இன்னும் இன்னும் செய்யணும் ஊக்க கொண்டு உழைக்கிறவன் இங்க வந்துட்டு உங்களை சந்திச்சிட்டு புது அறிவிப்புகளை வெளியிடாம இருப்பானா அப்படியே வெளியிடாமல் போனால் இங்கே விட்டுருவீங்களா நம்முடைய அமைச்சர்களாக என்ன விடுவாங்களா விட மாட்டாங்க இந்த நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ஆறு புதிய அறிவிப்புகளை நான் வெளியிட போறேன் முதலாவது அறிவிப்பு அறந்தாங்கி வட்டத்தில் இருக்கக்கூடிய வீரகொண்டான் ஏரி செங்கல ஏரி உள்ளிட்ட முக்கிய ஏரிகள் பதினைந்து கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு கீரமங்கலம் பகுதி விவசாயிகள் நலன் கருதி அப்பகுதியில் சாகுபடி செய்யப்படும் காய்கறிகள் பழங்களை பாதுகாப்பாக இருப்பு வைத்திட குளிர் பதன கிடங்கு ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு ஆவடியார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விளானூர் ஊராட்சி மற்றும் திருவள்ளங்கூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள வடகாடு ஊராட்சியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர்களுக்கு ஐடி துறையில் வேலை வாய்ப்புகள் அளிக்க புதுக்கோட்டையில் நியோ டைடல் பார்க் அமைக்கப்படும் அடுத்து ரெண்டு கொஞ்சம் ஸ்பெஷல் அறிவிப்பு ஐந்தாவது அறிவிப்பு கந்தரக்கோட்டை பகுதியின் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று கந்தரக்கோட்டை பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் கட்ட நகராட்சியாக ஊராட்சி பேரூராட்சி புரியல ஊராட்சி பேரூராட்சியாக தர உயர்த்தப்படும் அதே போல பொன்னமராவதி பேரூராட்சி மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் பொன்னமராவதி பேரூராட்சி நகராட்சியாக தரம் உயர்த்தப்படும் இந்த அறிவிப்பு எல்லாம் மிக விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் அடுத்து நம்ம திராவிட மாநில அரசோட முத்திரை திட்டங்களில் அதில் குறிப்பாக இந்த மாவட்டத்தை சார்ந்த பயனாளிகள் மட்டும் அவங்க எண்ணிக்கை மட்டும் நான் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன் உங்களுக்கு அது மலைப்பாக இருக்கும் மூன்று லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்பத்தி மூணு சகோதரிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுது பதினான்கு கோடியே பதினாறு லட்சம் கட்டணமில்லா விடியல் பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க பதினாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அந்த சுய உதவி குழுக்களுக்கு இதுவரை மூணாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் கடனுதவி தரப்பட்டிருக்கு இன்னுயிர் காப்போம் திட்டத்தின் மூலமாக ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு உயிர்களையும் குடும்பங்களையும் காப்பாத்தி இருக்கிறோம் மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் மூலமாக நான்கு லட்சத்து எழுபத்தி இரநூத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு பேர் சிகிச்சை பெற்றிருக்காங்க எண்பத்தெட்டாயிரம் பெண்கள் மகப்பேறு நிதி உதவி பெற்றிருக்காங்க நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக பத்தொன்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க அறுபத்தாறாயிரம் மாணவர்களுக்கு தினமும் காலையில் சூடான சுவையான சத்தான காலை உணர்வு வழங்கப்படுவோம் முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மாணவிகளுக்கு மாதந்தோறும் புதுமைப்பின் புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக ஆயிரம் ரூபாய் வழங்கிட்டு இருக்கோம் அறுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் வழங்குகிறோம் மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறையின் கீழே நாற்பத்தி நாலாயிரம் மாணவ மாணவியருக்கு பல்வேறு உதவித் தொகைகள் வழங்கிட்டிருக்கும் அது மட்டுமல்ல மிக முக்கியமாக இது வரைக்கும் முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பேருக்கு பட்டா வழங்கியிருக்கிறோம் அதில் இன்னைக்கு மட்டும் பன்னெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்குறோம் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக இந்த மாவட்டத்தில் மட்டும் இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் மனுக்களில் பெரும்பாலான மனுக்கள் மகளிர் உரிமைத் தொகை தொடர்பாக இருக்கு நான் உறுதியோடு சொல்கிறேன் தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் தொகை நிச்சயம் விரைவில் கிடைக்க போகுது மகளிருக்கு தொகை தரப்படும் தேர்தல் இருக்கிற சொன்னப்போ அப்படியெல்லாம் தர முடியாதுன்னு யார் சொன்னால் யார் சொன்னால் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய நிர்வாகத்தை பாழ்படுத்தினாங்களே குட்டிச்சோர் பண்ணாங்களே அதிமுக அவங்க சொன்னாங்க ஆனா நம்ம ஆட்சி பொறுப்புக்கு வந்து நிதி நெருக்கடி ஓரளவுக்கு சரி செஞ்சதுமே உரிமை தொகையை வழங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்போ என்ன சொன்னாங்கன்னா இந்த திட்டத்தை பாதையை நிறுத்திடுவாங்க அப்படின்னு வதந்தியை கிளப்பினாங்க ஆனா அதுக்கு மாறா இது வரைக்கும் இருபத்தேழு மாதங்களில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாயின்னு ஒவ்வொரு மாதமும் மகளிருக்கு இருபத்தேழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறோம் ஒவ்வொரு மாதம் இருபத்தேழாயிரம் ரூபாய் இது வரைக்கும் போயிருக்கு ஒவ்வொரு மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் எதுக்குன்னு சில சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாங்க நான் தெளிவா சொல்றேன் எங்க அண்ணன் ஸ்டாலின் கொடுக்கிற மாதாந்திர சீர்னு என்னுடைய சகோதரிகள் சொல்றாங்கள இது தொகை இல்ல உரிமை தொகை தொகையை கொடுக்க ஆரம்பிக்கும் போது எங்கிட்ட கேட்டாங்க யாருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் சட்டமன்றத்தில் நான் சொன்னேன் யாருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தேவையோ அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் இப்பவும் சொல்றேன் தகுதி எல்லோருக்கும் நிச்சயம் கிடைக்கும் நான் உறுதியோடு சொல்ற தமிழ்நாட்டு மகளர் மகளிர் முன்னேறி வருவதற்கு துணையா இருக்கக்கூடிய இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமாக இருக்கிறப்ப நம்ம திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ அரசியலையும் நிச்சயம் தொடரும் சமூக முன்னேற்றத்திற்காக எளிமையின் மனிதர்களுக்காக அவங்களுக்கு உதவுறதுக்காக எளிய மனிதர்களை அரவணைப்பதற்காக பின்தங்கியுள்ள மக்களை தூக்கி விடுவதற்காக நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம் அந்த உன்னதமான திட்டங்களில் புதுசாக செயல்படுத்த இருக்கக்கூடிய திட்டம் தான் தாயு மாணவர் திட்டம் எழுபது வயதுக்கு அதிகமானவங்க ரேஷன் கடைகளுக்கு வர தேவையில்லை அவங்களுக்கான பொருட்களை வீடு தேடி சென்று வழங்க வழங்க தொடங்கிட்டோம் இப்போ இந்த திட்டத்தில் பொதுமக்களுடைய கோரிக்கையற்று எழுபது இல்ல அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை திருத்தி இருபத்தோரு லட்சம் குடும்பங்களுக்கு வீடு தேடி ரேஷன் பொருளை தரும் சில மாதம் அதற்கு முன்னாடி காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு பெறக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய மாணவர்களுக்கு விரிவுபடுத்தணும் அந்த விழாவில் பஞ்சாப் முதலமைச்சர் வந்து அடுத்து தமிழ்நாடு நிகழ்ச்சி மூலமா புதுமை பெண் தமிழ் புதல்வன் விரிவாக்க திட்டத்தை தெலுங்கானா முதல்வர் வந்து கலந்து கொண்டு சிறப்பிச்சார் சில வாரம் முன்ன தென்காசிக்கு போயிருந்தேன் அப்பதான் கலைஞர் கனவியில திட்டத்தோட ஒரு லட்சமாவது பயனாளிக்கு வீட்டை கொடுத்து மேலும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னேன் இப்போ அடுத்து அன்பு கரங்கள் திட்டம் அது என்ன பெற்றோர்கள் இல்லாத குழந்தைகளின் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி படிப்பு முடிவு வரை மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருது அதனுடைய இன்னொரு தொடர்ச்சியாக தான் அடுத்த நிகழ்ச்சி அன்பு திட்டத்தை இன்று நான் தொடங்கி வச்சிருக்கிறேன் மார்ச் மாதம் பட்ஜெட்டில் சொன்னோம் வேலைக்கு போக பலருடைய வீடுகளில் முதியோர்கள் தனிமையில் இருக்காங்க அவட தனிமையை போக்கி நட்பு வட்டத்தை உருவாக்கி மனமும் உடலும் சுறுசுறுப்பாக இருப்பதை இந்த மையங்கள் உறுதி செய்யணும்னு சொன்னோம் அதுக்காக இருபத்தஞ்சி மையங்களை தமிழ்நாடு முழுக்க முதற்கட்டமாக இன்று தொடங்குகிறோம் அவங்களுக்கு சிற்றுண்டி மதிய உணவு பிசியோதெரப்பி பயிற்சி தொலைக்காட்சி இண்டோர் கேம்ஸ் உள்ளிட்ட பொழுதுபோக்குகள் கைவினை பயிற்சிகள்னு தேவையான எல்லாமே அன்புச்சூலை மையத்தில் கிடைப்பது போல இந்த திட்டத்தை வடிவமைச்சிருக்கும் இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் அந்த பெரியவங்களை தனியாக விட்டுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கும் டென்ஷன் இல்லை முதியோர்களும் மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக இருப்பாங்க இப்படி எந்த ஊருக்கு போனாலும் ஒரு புது திட்டம் தொடக்கம் திட்டங்களையும் விரிவாக்கம் இப்படி நாம் செயல்படுற காரணத்தினால எதிரிகளுக்கெல்லாம் கிளிபிடிச்சிருக்கிறாங்க அதுவும் வாக்கு வங்கி தேர்தல்னு எதை பற்றியும் கவலைப்படாமல் எல்லா தரப்பு நிர்மாண திட்டங்களாக நாம் செயல்படுத்திகிட்டு இருக்கிறோம் இப்படி நம்ம திராவிட மாடல் செயல்படுத்த திட்டங்கள் பிற மாநிலங்களுக்கு மாடலாக அமைஞ்சிருக்கு ஆனால் பஞ்சாபில் நம்ம முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை தொடங்க போகிறத ஆரம்பிச்சுட்டாங்க இந்தியா தாண்டி கனடாவில் இப்போ இது செயல்படுத்தப்படுது இதுதான் நம்ம மாணவர்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி அது மட்டுமா இலவசங்களை கொடுத்து மக்களை சோம்பேறாக்குறோம்னு குற்றச்சாட்டை வச்சது யாரு பாஜக அந்த பாஜகவே அவங்க ஆளுகிற மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்தில் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க தேவையில்ல நம்ம விடியல் பயண திட்டமும் எல்லா மாநிலங்களும் வரிசையா தேர்தல் வாழ்க்கை இடம் பெற்றுக்கிட்டு வருது அப்படி சொன்ன கட்சிகள்லாம் வெற்றியும் பெற்று இருக்காங்க இப்போ உலக நாடகம் பெற்றது நியூயார்க் மாநகர மேயர் தேர்தலில் கட்டணம் இல்லா பேருந்து வாக்குறுதி கொடுத்து சோர்தான் மம்தானி அங்கே ஜெயிச்சிருக்கிறார் அவர் ஏழை எளிய மக்கள் பக்கம் நின்று இந்த வாக்குறுதியை தந்ததும் பெரும் பணக்காரர் பக்கம் நின்று அதிபர் ட்ரம்ப் நியூயார்க் மாநகரத்துக்கான நிதியை விட மிரட்டி பார்த்தார் ஆனால் அந்த மிரட்டல் அதெல்லாம் மீறி தான் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார் எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன் உங்களுக்கே புரிஞ்சுருக்கும் எல்லாருக்கும் எல்லாம் இயங்குகிறது தான் திராவிட மாடல் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க உழைக்கிறதும் பாடுபடுறதும் எளிதானதல்ல தான் கவனத்தோடு தொலைநோக்கு சிந்தனையோடு நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஆனால் சிலர் இது போன்ற திட்டங்களை மதிக்காமல் அரசியல் உள்ளக்கத்தோடு ஆட்சிய குறை சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க எதிர்கட்சி தான் எல்லாத்தையும் எதிர்க்கணும் இல்லை ஆனால் இன்றைய எதிர்கட்சிகள் மக்கள் நலத்திட்டங்களையும் பயன்பெறக்கூடிய மக்களையும் கொச்சைப்படுத்தி பேசுறாங்க என்ன செய்யறது அவங்களுடைய குணம் அப்படி அவங்களுக்கு தெரிஞ்ச பண்பாடு அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும் போற்றுவார் போற்றட்டும் புழுதிவாரை தூற்றுவார் தூற்றட்டும் நம் பணி மக்கள் பணி அதை நாம் பார்ப்ப செயல்பட்டு எதிர்கட்சிகள் என்ன போய் சொன்னாலும் பொறாமையில் மக்கள் நல திட்டங்கள் தேவையில்லை ஆயிரம் ரூபாய் சொல்லி கொச்சைப்படுத்தினாலும் அவங்கள மதிக்கிறது தொலைக்காட்சியிலையும் சமூக வலைதளங்களையும் பேட்டியளிக்கிற மக்கள் பலரும் நம்மளோட ஒவ்வொரு திட்டத்தை ஆதரித்து பேசுறாங்க ஏன் இங்க எனக்கு முன்னர் ஒரு தம்பி பேசினாரு ஒரே குடும்பத்தில் எத்தனை திட்டங்களில் பலம்பெறோம் தெளிவாக சொன்னார ஆதாரத்தோடு சொன்னார இதுதான் எதிர்கட்சிகளின் இந்த பொய்களுக்கான அந்த தம்பியினுடைய பதிலடி நம்மளோட திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்க சொல்லி கேட்கிறப்போ எனக்கு அளவில்லாம் மகிழ்ச்சி ஏற்படுது மக்களாகிய நீங்க தான் திராவிட மாடல் தூதுர்களாக செயல்படுறீங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களான நீங்களும் தமிழ்நாட்டோட முன்னேற்றம் என்ற ஒரே சிந்தனையில் ஒரே வேவ் லென்த்தில் இருக்கும் அதனால தான் திராவிட மலை டூ பாயிண்ட் ஓ கன்ஃபார்ம் ஆகிடுச்சின்னு நான் எங்கே போனாலும் நம்பிக்கையாக சொல்கிறேன் தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு இப்போவே தேர்தலுக்கான பணிகள் எல்லாம் தொடங்கிடுச்சு இந்த நேரத்தை உங்ககிட்ட நான் வைக்கிற முக்கியமான வேண்டுகோள் என்னென்னா பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய வாக்குகளை உறுதி செஞ்சுக்கணும் கேட்டுக்கிறேன் நமக்கு தான் போட போறீங்க இந்த ஆட்சி தான் வரணும்னு போட போறீங்க ஆனால் வாக்காளர் பற்றி எல்லாம் பெயர் இருக்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்குங்க அதான் முக்கியம் ஏதாவது காரணத்தை சொல்லி உங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதெல்லாம் கவனமா இருக்கணும் இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஒரே வேலை தேர்தல முறையா ஒழுங்கா நேர்மையா உண்மையா நடத்துறது தான் அதை கூட அவங்க பல மாநிலங்களில் செய்யல மற்ற மாநிலங்கள் வந்து வரக்கூடிய செய்திகளை படிக்கிறப்ப நமக்கு எல்லாம் அதிர்ச்சியா இருக்கு நீங்க எல்லாரும் செய்திகள்ல சோசியல் மீடியாக்கள் பார்த்துருப்பீங்க ஹரியானா மாநிலத்துல அநியாயமா நடந்திருக்கு ஒரு மாநிலத்துல வாக்காளராக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தில் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க ஒரே ஒரு வீட்டு முகவரியில் அறுபத்தாறு போலி வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க ஒருத்தர் வீட்டு முகவரியில் ஐநூறு வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க அவங்க எல்லாரும் வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க முன்னாள் எம்பி ஒருவரை ரெண்டு மாநிலங்களை வாக்களிச்சு வெளிப்படையா போட்டோ போட்டிருக்கிறாரு அந்த மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ வாக்களிச்ச முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரால சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியல புதுசா இருபத்தி லட்சம் வாக்காளர்கள் அந்த மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க இது எல்லாத்தையும் மக்களவையான எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார்கள் இளம்பு இளம் தலைவராக விலகி என்று ஆறு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்க தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம பதுங்குறாங்க இது ஏதோ தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை மாதிரி சைலண்டா இருக்காங்க இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரும் வாக்காளர்கள் கவனமாக இருக்கணும் உங்க பேர் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க உங்களுடைய வாக்குச்சாவடிகளை போலியான நபர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்பதையும் கண்காணிக்குமாறு உங்களை நான் விரும்பி கேட்டுக்கிறேன் வாக்களிக்கிறது ஒவ்வொருடைய ஜனநாயக கடமை ஜனநாயக உரிமை அதை யாராலும் தடுக்க முடியாது அந்த உரிமையை தடுக்க முடியாது தேர்தல் ஆணையமே செய்ய நினைச்சாலும் தடுக்கணும் உரிமைகளை நிலைநாட்ட உங்கள் நலனை காக்க இந்தியாவில் உயர்த்த எல்லா வகையிலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செயல்படுவேன் உறுதி அழைச்சி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செல்லருக்குமிடமெல்லாம் செய்தி இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க